நம்ம கடைசியா பண்ண பாட்காஸ்ட்ல நிறைய திமுக நிர்வாகிகளோட சிறப்புகளை பேசலன்னு மக்கள் எல்லாம் ரொம்ப குறப்பட்டுக்கிட்டாங்கப்பா.
அதனால மொத்தமா முடிச்சு விட்டுறலான்றீங்களா?
முடிச்சிடலாமா?
அதாவது மொத்தமா பேசி முடிச்சு விட்டுறலாம்னு சொல்றீங்களான்னு கேட்டேன்.
அதேதான்.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
ஆரம்பிக்கலாமா?
முடிச்சிடலாமா?
மொத்தமா பேசி முடிச்சு விட்டுறலாம்.
K N Nehru.
அண்ணன் திமுகல பெரிய பாடி. அண்ணனுக்கு பேர் வாங்கி கொடுத்தது தேர்வு ஊழல் ட்ரிபிள் எயிட் கோடி.
Thangam Thennarasu.
அண்ணன் பேர்ல தான் தங்கம். அண்ணன் அடிச்சதெல்லாம் கணக்கு போட்டா மானபங்கம்.
மா சுப்பிரமணியன்.
அண்ணனை ஷார்ட்டா கூப்பிடுவாங்க மாச்சு.
சூச்சு.
அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூல அண்ணனை பத்தி தான் பேச்சு.
மேயர் பிரியா.
நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அக்கா ஒரு மங்களகரமான மங்கைன்னு ஊர்ல பேசிக்கிறாங்க அவங்க சேகர் பாபு
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
தங்கைன்னு.
வைகோ.
இப்பவும் ஒரு கூட்டம் இருக்காங்க தான் அண்ணன் வைகோன்னு வெளியே பேசிக்கிறாங்க சைக்கோன்னு.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
சக்கரபாணி.
அண்ணன் பேர்ல தான் இருக்கு இனிப்போட சாயல். அண்ணன் அடிச்சதுலயே ஃபேமஸ்னா பொங்கல் தொகுப்பு ஊழல்.
மனோ தங்கராஜ்.
திமுககாக அண்ணன் உருட்டு இருக்காரு, நிறைய உருட்டு. ஆனா அண்ணன் வெளியே தெரிய ஆரம்பிச்சதுன்னா ஆவின் கொழுப்பு திருட்டு.
மூர்த்தி.
மானங்கெட்ட மூர்த்தி.
ஓகே. ஆஹா, செட்டு செத்துட்டாங்கப்பா.
திமுக ஆட்சியில இருக்கணும் ரொம்ப பத்திரமா அண்ணன் கமுக்கமா பதிவு பண்ணிக்கிட்டாரு பத்திரமா.
கரெக்டா கட்டுவிட்டா.
காந்தி.
காந்தி மாதிரி ஒரு மகானா வாழ்வியா காந்தி மகான்.
திமுகவோட சூரியன் உதிக்க மாட்டேங்குது காலையில. அண்ணன் போயும் போயும் ஊழல் பண்ணது இலவச வேட்டி சேலையில.
கலைஞர்.
தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில்
திங்கு திங்குன்னு மிதிப்போம்டா.
திமுகவே ஒரு பொதக்குழி. அந்த பொதக்குழிக்கு தாத்தா தான் போட்டாரு பிள்ளையார் சுழி.